அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேரநம் ஜாலாசன் நீலமேக சுவாமி அனுகுதரன் நாளைய பஞ்சாங்கத்தை இன்றைய தூத்துவர் என்ற இறைவன் அனுக்கிரகத்தின்படி கோடானுடைய நன்றியை அனைவருக்கும் தெரிவித்துக் கொண்டு, சப்ஸ்கிரைப் பண்ணவங்களும் பண்ண போகிறவங்களும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்று நாம் காண இருப்பது மிதுன ராசிக்கு சித்திரை மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு நம்ம ஒரு காணொலியை பார்ப்போம். எல்லாம் உள்ள இறைவன் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஏன் ஒவ்வொரு மாதமும் ராசி பலன் சொல்கிறேன்னா, அப்பப்போ உள்ள கிரக சூழ்நிலை இப்போ சூழ்நிலை மாறிட்டுருக்கு. அதனால் எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு கிடைத்து அதுக்கு தகுந்தாற்போல் நீங்கள் காலத்தை எச்சரிக்கையாகவும் நல்ல விதமாகவும் பயணிக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் ராசிக்கு 10இல் புதன், சுக்கிரன் 10, 11இல் சூரியன் சஞ்சரிப்பதால் நல்ல வாய்ப்புகள் வரும். நாட்களில் கிடைக்கும் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாவதுடன் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியும். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் அபிவிருத்தியை பெருக்கிக் கொள்வதுடன் எதிர்பார்த்த லாபத்தை பெற முடியும். எதிர்பாராத உதவிகளும் கிடைக்கும். கடன்கள், சுமைகள் மற்ற ஏதாவது பிரச்சனை இருந்தால் குறையும். நீங்கள் கடன் கேட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக குறைந்த வட்டி விகிதத்தில் கிடைக்கும். பேங்கில் லோன் கேட்டிருந்தாலும் முயற்சி பண்ணுங்கள், இனிமேல் சிறப்பாக இருக்கும். நீங்கள் கேட்ட காரியம் நிறைவேறும். இன்னும் ஒன்று என்னுடைய சொந்த அனுபவத்தில் சொல்கிறேன், தயவுசெய்து எந்த தொழில் ஆரம்பிக்க இருந்தாலும் கடன் வாங்கி பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சிங்க, அப்புறமேல தொழில் அபிவிருத்திக்கு வேணால் வாங்கிங்க, அது தப்பு கிடையாது. ஆரம்பிக்கிறது உங்கள் முதலீடு உங்கள் காசாக இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் கொஞ்சம் முதலீடு போட்டு அப்புறமேல அதை கொஞ்சம் பிக்கப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அபிவிருத்தி பண்ண கொஞ்சம் என்லார்ஜ் பண்ணணும், பெருசாக்கணும், இந்த இதில் வரணும்னா அதுக்கு நீங்கள் உங்களுடைய பிராண்டட் நேம் உருவாக்கி அதுக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி உருவாக்கி அதுக்கான நீங்கள் வந்து கண்டிப்பாக லோன் வாங்கி செய்யலாம். ஆனால் அப்போ தான் வர்ற முதலீடு லாபம் எல்லாமே வந்து உங்களுக்கு கணக்கீடாகும். கடனை வாங்கி தொழில் ஆரம்பித்து வட்டி கட்டி வட்டி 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 போய் எல்லோரும் பேங்க்காரன் எல்லாம் வந்து நின்று ஏன் அந்த சிரமப்படுறீங்க? அந்த தயவுசெய்து அந்த தப்பை மட்டும் பண்ணாதீங்க. அனுபவ ரீதியாக உங்களுக்கு நான் பகிர்ந்து கொள்வதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா இது நம்ம சொல்கிறத விட ஒருத்தன்ட்ட என்னோடய அனுபவத்தை சொல்லிட்டுருக்கேன், எல்லாமே அனுபவம் தான். தயவுசெய்து அதேமாதிரி செய்யாதீங்க. எதிர்பார்த்த உறவுகளும் உதவிகளும் கிடைக்கப்பட்டு கடன்கள் சுமைகள் சற்று குறையும். அரசு அதிகாரிகளின் ஆதரவு சிறப்பாக இருக்கும்.
வேலையில் பார்க்குறவங்களுக்கு ப்ரொமோஷனுக்கு சான்சஸ்லாம் அதிகமாக இருக்குது. புதுசாக வேலை ட்ரை பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். நேற்று கூட அன்பர் கேட்டிருந்தார் நேரலையில், உங்களுக்கு சூழ்நிலைகள் சிறப்பாக இருக்குது. வேறு குரு பகவான் வர வர அடுத்த மாதம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ண போகிறாரு. அதனால் கண்டிப்பாக நீங்கள் இப்போ முயற்சி பண்ணால் கண்டிப்பாக நல்ல திறமையான வேலைகள், நல்ல சம்பளம், நல்ல வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதேமாரி கல்யாணம் ஆகாத மிதுன ராசி அன்பர்களுக்கு, கன்னிகைக்கும் சரி, மண மகனுக்கும் சரி, வாய்ப்புகள் இப்போ முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக ஜாதகம் இன்னொன்று சொல்கிறேன், நீங்கள் ஜாதகத்தை நீங்கள் தான் தேடி போய் அலையணும். ஜாதகம் உங்களை தேடி வராது. நம்ம உறவினர்கிட்ட சொல்லுங்கள், அங்கே போய் பாருங்கள், 4 பேர்கிட்ட சொல்லுங்கள், 4 ஊர் போங்க. பெற்ற பிள்ளைகள் அம்மா அப்பாவோட கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். இப்போ அவ்வளோதோட வேலை கிடையாது. இப்போல்லாம் ஃபோன் வந்துட்டு ஃபோன் நம்பர் வாங்கி பேச கற்றுங்க. என் புள்ள இருக்கான், இந்த மாதிரி படிச்சிருக்கான், நான் வேலை இருக்கான் அப்படின்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக எங்கேயாவது ஒரு மணமகள் கண்டிப்பாக தெரிவாங்க. அதுமாதிரி மணமகளை பெற்றோர், மகளை பெற்ற பெற்றோர்லாம் வந்து மகளை பெற்ற பெற்றோர்லாம் வந்து தயவுசெய்து கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். அங்கங்கே நம்பர் கொடுத்து பேசுங்க, மொபைலில் கான்டாக்ட் பண்ணுங்கள், மொபைலில் கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. அதுக்கப்புறம் சுற்றி உள்ள சூழ்நிலை விசாரிங்க. அந்த பையன் எங்கே இருக்கான்னு பாருங்கள், அங்கே போய் விசாரிங்க. விசாரிச்சுட்டு பொண்ணு கொடுங்க. கொடுத்துப்புட்டு அப்புறமேல கஷ்டப்படாதீங்க. ஏன்னா இதெல்லாம் அனுபவம். குடும்பம் நல்லா இருக்கான்னு முதல்ல பாருங்கள், அதுதான் ரொம்ப முக்கியம். தெரியாத இடத்துல இருந்தால் முதல்ல குடும்பத்தை பார்த்தாலே அந்த குழந்தைங்க வளர்ந்தவ தான் எப்படின்னு தெரியும். பக்கம் பக்கத்தில் விசாரிச்சுட்டு கொடுங்க. ஏன்னா பெற்ற பிள்ளைகள் வந்து பாதி பேர் சில சில தவறுகள் ஏற்படுத்துகிறாங்க. அதேமாரி ஆகாமல் பார்த்துங்க. ஏன்னா பெற்றவங்களுக்கு தான் தெரியும் அதை பற்றி கடமை என்னன்னு. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இனி வரையுமே கொஞ்சம் இதுக்கு முன்னாடி இருந்த சூழ்நிலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி உடல் ஆரோக்கியம் இந்த மாதம், இந்த சித்திரை மாதம் நல்லாயிருக்கும். அடிக்கடி குளிர்ச்சியான பொருள்களை சேருங்க. அதுக்காக ஐஸ் வாட்டரை குடிக்காதீங்க. குளிர்ச்சியான பொருள்னால் விடிய காலையிலே 6 மணிக்குள்ளார இளநீர் சாப்பிட்றணும். கடுமையான வெயிலில் தயவுசெய்து இளநீர் சாப்பிட்றாதீங்க. ஏன்னா நம்ம உடம்பு ஏற்கனவே சூடாக இருக்கும். திடீர்னு போய் அந்த குளிர்ச்சியான பொருளுக்குன்னா நம்மளுடைய உடம்பு வந்து திடீர்னு ஏற்றுக்காது. சின்ன பிள்ளைங்களாம் ஏற்றுக்கும். அதனால் சின்ன பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். ஆனால் பெரியவங்களுக்கு தயவுசெய்து வாங்கி கொடுக்காதீங்க. ஏன் பகலில் மேக்ஸிமம் வெயில் டைமில் அதை மாதிரி செய்யாதீங்க.
அதிகமாக வேர்வை வெளியாகிறப்ப நம்ம பொருளை வந்து தொடைங்க, அது ரொம்ப ரொம்ப அவசியம். வேர்வையோட போய் குளிக்காதீங்க. இதெல்லாம் வந்து ஜென்ரலாக உள்ளது. அதனால் வேர்வையோட போய் குளிக்காமல் வேர்வையை தொடச்சிட்டு 5 நிமிஷம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் குளிக்கிறதா இருந்தாலும் எதாக இருந்தாலும் செய்யுங்க. ஏன்னா அது வந்து உடம்பை வந்து சளி பிடிக்கும். இது எனக்கு அந்த பிரச்சனைலாம் உண்டு, அதனால் சொல்கிறேன். ஏன்னா ஊற்று தொர தொர தொரன்னு ஊற்றுவோம். ஏன்னா வேர்வை அதுமாரி இருக்குது. இப்போ உட்காந்துருக்கவே ஊற்ற தான் செய்யுது. அதுக்காக என்ன செய்ய முடியும்? ஏசியில் உட்காந்து பகிக்க முடியும்? அப்படி கிடையாது. இறைவன் விட்ட வழி, இறைவன் மேல் பாரத்தை போட்டு ஒவ்வொன்றா நம்ம செயல்பட்டுட்ருக்கோம். அதனால் நான் வந்து அனுபவ ரீதியாக சொல்கிறேன். சில பேர் பலருக்காக இல்லை, இது வந்து என்னுடைய அனுபவம் தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறது. அதனால் கேட்டுங்க. உங்களுக்கு வந்து அஷ்டலட்சுமி வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது இல்லாமல் குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் காரைக்கால் மாவட்டம் அம்பகரத்தூர் காளியம்மன் கோயிலுக்கு வாங்க. அங்கே வந்து அந்த தொட்டிலை கட்டுங்க. எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு அங்கே உள்ள இறைவன்கிட்ட அம்பாள்கிட்ட வேண்டிங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் அவசியம் உண்டாகும். அது அனுபவத்தின் அடிப்படையில் பலருடைய நம்பிக்கையில் உருவாகி உள்ளதை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். அங்கே போங்க, இங்கே போங்க, அதை செய்யுங்க, இதை செய்யுங்கன்னு சொல்ல, மனதார அம்பாளை வேண்டிட்டு நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. ஒன்றும் அதிக செலவு கிடையாது. நீங்கள் எவ்வளோ தூரத்தில் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் வந்துட்டு போகிற தூரம். நம்ம செவ்வாய்க்கிழமை வியாழக்கிழமை ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப விசேஷமாக இருக்கும். உங்களுக்கு எந்த நாளில் இருக்கோ அந்த நேரத்தில் செஞ்சால் போதும். இதுன்னா ஒரு கணக்கு கிடையாது. அம்பாளை பார்த்து வேண்டிட்டு எல்லாமே சிறப்பாக செஞ்சால் எல்லாம் சிறப்படைக்கும். மிதுன ராசிக்கு சிறப்பாக இருக்குது. சந்திராஷ்டம் வந்து மிதுன ராசிக்கு 20/4/25 22ஆம் தேதி வரலும் இருக்குது சந்திராஷ்டமம். அதனால் 20ஆம் தேதியிலேருந்து 22ஆம் தேதி வரலும் கொஞ்சம் அதிகமாக பேசாதீங்க. வாழ் வளமுடன் திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் பண்ண சொல்லுங்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு அனுப்பி வைங்க. நன்றி, வணக்கம். வாழ் திருச்சிற்றம்பலம்.